கேப்டனுக்காக நன்றி, வணக்கம். நான் முத முதல்ல வந்து அவருக்காக வந்து நான் ரசிகர், சின்ன வயசுலேருந்து நான் ரசிகர், விஜயகாந்த் ரசிகர் நான். ஆக மொத்தத்தில் முத முதல்ல வந்து சட்டமன்ற உறுப்பினரில் வந்து இருந்து முத முதல்ல விருதாச்சலம் சட்டமன்ற உறுப்பினர் ஆனார். ரெண்டாவது ரிஷிவந்தியம், மூணாவது உளுந்தூர்பேட்டையில் நின்று அவர் ஐயா வரவில்லை, கேப்டன் விஜயகாந்த் வரவில்லை. அதுக்காக இதுவரையிலும் சரி தான் சார், அவரை மாதிரி ஒரு மனிதன் உலகத்தில் தேர்ந்தெடுத்தாலும் எந்த கடவுள் கூட அந்த மாதிரி வர வைக்க முடியாது. இருந்தாலும் உலக நடந்த அதே முதல் முதல்ல விஜயகாந்தை வந்து விருதாச்சலத்தில் இருக்கக்குள்ளே நான் கேரளாவிலேருந்து அவருக்கு ஓட்டு செலுத்துறதுக்காக 3 நாள் பயணம் சென்று சேலத்திலே நின்று அவருக்காக நைட்டு 12 மணிலேருந்து காலையில் 5 மணிக்கு வண்டி ஏறி நான் வந்து அவருக்கு ஓட்டு செலுத்த விருதாச்சலம் தொகுதியிலே வந்து முதல் முதல் நிற்கக்குள்ள அவரை மாதிரி உலகத்தில் படைத்த ஒரு சாதனை கடவுள் மாதிரி யாரும் இல்லை. அவருடைய சந்நிதியிலே வந்து இதுவரை 5 முறை வந்திருக்கேன். நான், என் மனைவியும் என் பேர குழந்தையும். அதுதான் சார் என்னுடைய முடிவு.